வணக்கம். ஜோதிடத்தில் இந்த விஐபி, விவிஐபி, இப்போ நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஆசைகள் இருக்குது. பந்தோபஸ்து, நல்ல ஒரு ராயலான ஒரு வாழ்க்கை, பிரபுக்களின் சிநேகம் அப்படின்னா அரசியல்வாதிகள், இந்த மினிஸ்டர்ஸு, இவங்களுடைய நட்பு, அதே மாதிரி ஒரு சமுதாயத்தில் ஒரு பிரபல்யம், பப்ளிக் ஃபிகர், பெரும்புள்ளி, முக்கிய புள்ளின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அது எந்த துறையாக இருந்தாலும் பரவாயில்ல, அரசியல்னு நம்மளுக்கு தெரிந்த துறை, மற்ற துறையாக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் வந்து என்னென்னா பணம், பொருள் அதெல்லாம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த மாதிரி யோகமுள்ள அமைப்புக்கு. அதே மாதிரி தீர்க்க ஆயுள், நீண்ட ஆயுள் இருக்கும். என்ன யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சதுர்முக யோகம் அல்லது பிரம்ம யோகம்னு பேர். சதுர்முகன்னா நான்முகன், பிரம்மதேவர், அப்போ அவருடைய பேரில் இருக்கக்கூடிய யோகம். பிரம்ம யோகம்னு 2-3 டைப்ஸ் இருக்குது. ஒன் ஆஃப் the யோகம் இதுதான். இது சிம்பிளாக உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாக இருக்கணுங்க ஜாதகத்தில். பிரம்மதேவரின் பேர குழந்தைகளான தேவகுரு பிருகஸ்பதியும் அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் ஜாதகத்தில் குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குருன்னு இருக்கணும். அப்படி பரிவர்த்தனை ஆகும்போது குரு வந்து லக்கணத்திலிருந்து எண்ணி வரும்போது 3, 6, 9, 12ஆம் இடங்களிலும், சுக்கிரன் 2, 5, 8, 11ஆம் இடங்களிலும் இருக்கணுங்க. இதுதான் ரூல். அப்போ கும்பலக்னத்துக்கு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை குரு 9ஆம் இடத்திலும் சுக்கிரன் 11லயும் இருப்பார். அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு குரு 6ஆம் இடத்திலும் சுக்கிரன் குரு வீடான 11ஆம் இடத்துல உச்சமாக இருப்பார். இந்த மற்ற லக்னத்துக்கு நீங்கள் போட்டு பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க.